கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேமியா பண்ணுவாங்க பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சேமியா நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. இந்த சேமியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணாமல் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் எப்படி நம்ம வந்து இந்த சேமியாவை சீக்கிரமாக வேக வைக்க போகிறோன்றது. ஃபஸ்ட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும். முந்திரி பருப்பு கொஞ்சம் லைட்டாக வறுபட்ட உடனே நம்ம வந்து திராட்சையை வந்து காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து உப்புசமாக வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே கடாயில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து நார்மல் குக்கிங் ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த நெய் எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ரவை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வறுக்காத ரவை வந்து 300 கிராம் அளவு வந்து ரவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ரவையை அந்த நெய்யும் எண்ணெயிலையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சேமியா வந்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும், ரொம்ப லேட்டாகும். அதனால் வந்து ஒரு 2 பவுல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேமியா எதில் எடுத்தோமோ அந்த இதில் 2 பவுல் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து நல்லா சூடாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி சூடான தண்ணியை வந்து நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ அந்த சேர்த்த தண்ணி வந்து அந்த சேமியாவில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து சீக்கிரமாகவே இது முடிஞ்சிடும். நல்லா இதை வந்து மூடி போட்டு மூடி போட்டு வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது நல்லா வந்து மூடி போட்டு வச்சு மூடி போட்டு வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே நல்லா இருத்துக்கும். நல்லா இந்த ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் வந்து மற்ற பொருள்லாம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேமியா வந்து வெந்திருக்கான்னு தெரியும். இதுக்கப்புறமேல் நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதாலும் சேர்க்கலாம், நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்குறதாலும் சேர்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சர்க்கரை சேர்க்காம நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து பாவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பாவு வெல்லம்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மல் வெல்லமாக இருந்தால் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் சேர்க்கணும். மண் இருக்கும், அதனால் வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கும்போது தண்ணி வந்து சேர்ப்பீங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி சேர்த்தோம்ல, அதில் பாதி தண்ணியை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப வந்து கொல கொலன்னு இருக்கும். அதனால் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வற்ற ஆரம்பிக்கும். அதனால் வந்து நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வற்றிருக்குன்றது தெரியும். லாஸ்ட்டாக வந்து முந்திரியும் திராட்சை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சேமியாவை கிளறும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சட்டியில் எந்த அளவுக்கு ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறமேல் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த டியூட்டி டியூட்டி ஃப்ரூட் இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குற அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த எதுக்காக சேர்க்குறோன்னா வந்து நம்ம கல்யாண வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இதை வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. இது வீட்டில் செய்யும்போது இது வந்து ஆப்ஷனல் தான், இது சேர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் இது மாதிரி சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த சேமியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சர்க்கரை யூஸ் பண்ணாமல் வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம் இதை. இந்த சேமியாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.